ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? எழுநூற்றி இருபத்தி ஒன்பதை அடுக்கு வடிவில் எழுதுக. அப்போ இது அடுக்கு வடிவில்னா காரணிப்படுத்தணும். அப்போ பாருங்கள், மூணால் வகுக்கலாம். அப்போது மூணால் வகுக்க கிடைப்பது வகுக்க கிடைப்பது அப்போ மூணால் வகுத்திங்கன்னா பாருங்கள், எழுநூற்றி இருபத்தி ஒன்பது மூணால் பண்ணிங்கன்னா ரெண்டு மூ ஆறு மீதி ஒன்றுனா பன்னிரெண்டு, நாலு மூ பன்னிரெண்டு, மூ மூ ஒன்பது. மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா ஏழு மூ எட்டு மூ இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு. மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா ரெண்டு மூ ஆறு, ரெண்டுனா இருபத்தொன்று, ஏழு மூ இருபத்தி ஒன்று. மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா ஒம்பது மூ இருபத்தி ஏழு. மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா மூ மூ ஒன்பது. அப்போ எத்தனை மூணு வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது மூணின் அடுக்கு ஆறுன்னு வரும். அடுக்கில் தானே யோசிச்சு சொல்லியிருக்காங்க பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது is equal to எத்தனை வருது? மூணு பெருக்கல் ஆறு முறை மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. அப்போது இது எப்படி எழுதலாம்? மூணின் அடுக்கு ஆறு. எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பார்த்திங்கன்னா இது ரெண்டு ரெண்டு நம்பர் ஆறு இருக்குதுங்களா? ரெண்டு ரெண்டாக பெருக்குன்னா மூணு மூணு ஒன்பது. அப்போது ஒன்பது பெருக்கல் ஒன்பது பெருக்கல் ஒன்பது இந்த மாதிரி கூட வரும். ஒன்பதின் அடுக்கு மூணு. அப்போது ஒன்பது இருக்கிறதுனால ஒன்பது எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணுனா அடுக்கில் மூணு போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று முடிஞ்சிச்சு.